Dinamalar மற்றும் சத்யா இணைந்து வழங்கும் Smart Shoppers Expo powered by G Square. Dinamalar நாளிதழ் மற்றும் சத்யா இணைந்து வழங்கும் dinamalar ஸ்மார்ட் ஷாப்பர்ஸ் expo வீட்டு உபயோகப் பொருட்கள் நுகர்வோர் கண்காட்சி Chennai நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்தில் 1ஆம் தேதி கோலாகலமாக துவங்கியது. கண்காட்சியில் தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளைச் சேர்ந்த 250க்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் ஏசி வசதியுடன் இடம்பெற்றிருந்தன. கண்காட்சியில் வீட்டுக்கு தேவையான கட்டில், பீரோ, ஏசி, வாஷிங் மிஷின், பர்னிச்சர்கள், அலங்கார பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள் என அத்தனையும் ஒரே இடத்தில் கிடைத்தது. காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை அனுமதி நேரம். அனைத்தும் மிக குறைந்த விலையில் கிடைத்ததால் எப்போதும் போல மக்களிடம் வரவேற்பு அதிகரித்தது.
நல்லா சுற்றி பார்த்தோங்க. எல்லா ஸ்டாலுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப ரசித்து பார்த்தோம். நிறையா பர்ச்சேஸ் பண்ணோங்க. நல்லா ஒவ்வொரு ஸ்டால்லையும் பார்த்ததெல்லாம் விசாரித்து எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்.
இந்த மாதிரி expo க்கு ஏற்கனவே வந்திருக்கீங்களா நம்ம ஊருக்கு?
நான் வந்திருக்கோங்க, நிறையா தரம் வந்திருக்கோம், விசிட் பண்ணியிருக்கேன்.
இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நீங்கள் வருஷா வருஷம் இந்த மாதிரி இதை ஏற்பாடு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எங்களுக்கும் ரொம்ப வசதியாக இருக்குது பார்க்குறதுக்கு. நான் இங்கே யூஎஸ்லேருந்து வந்திருக்கேன்.
ஓ,
இங்கே வந்து பார்த்து ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்தது, ரசித்தேன், ரொம்ப நல்லா இருந்தது.
ப்ரைஸ்லாம் எப்படிமா இருக்குது? ப்ரைஸ்லாம் எப்படி இருக்குது?
ப்ரைஸ் எல்லாம் இப்போ நார்மலாக இருக்குது, பரவாயில்ல, வாங்க முடியும்.
குழந்தைகள், வயதானவர்களுடன் வருபவர்கள் எளிதாக கண்காட்சி திடலுக்குள் செல்ல என்ட்ரன்ஸிலிருந்து பேட்டரி கார் வசதி செய்துள்ளதை அனைவரும் மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். தமிழகத்தின் முன்னணி நிறுவனங்களின் தயாரிப்புகள் மட்டுமன்றி வெளி மாநிலங்களைச் சேர்ந்த கைவினை கலைஞர்களின் உற்பத்தி பொருட்களும் குவிந்திருந்தன. பெண்களுக்கு தேவையான அழகு சாதன பொருட்கள், உடைகள், நகைகள், குழந்தைகளுக்கான விதவிதமான விளையாட்டுப் பொருட்களும் ஏராளமாக கிடைத்தது.
இங்கே எல்லாமே பார்த்தோம். வீட்டுக்கு தேவையானது, ட்ரெஸ்ஸில் இருந்து பசங்களுடைய பிரெயின் சம்மந்தமாக அந்த டாய்ஸு அதெல்லாமே பார்த்தோம். ஓகே தான், ரீசனபிளாக இருக்குது. ப்ரைஸ் எல்லாமே வேல்யூ தான். எல்லா பொருளும் ஒரே இடத்துல இருக்குது. 4 டேஸ் தான் வச்சுருக்காங்க. ஸோ டைமிங் கொஞ்சம் கம்மி தான். இந்த மாதிரி வைக்கணும், இயர்லி ஒன்ஸ் வைக்கிறது நல்லது தான்.
Smart Shoppers expo வின் ஒரு பகுதியாக பில்ட் expo, ஆட்டோமொபைல்ஸ் expo வும் நடந்தது. இரு சக்கர, 4 சக்கர வாகனங்கள் சலுகை விலையில் கிடைத்தன. இது தவிர புது வீடு வாங்க விரும்புவோரின் கனவு இல்லத்தை நனவாக்கவும் ஸ்டால்கள் இடம்பெற்றிருந்தன. பேட்டரி கார், வாட்டர் போட், சிக்கு புக்கு ரயில், பலூன் ஷூட், ஒட்டக சவாரி என குழந்தைகள் விளையாடி மகிழ ஏராளமான விளையாட்டுகள் இருந்தன. மேஜிக் ஷோ உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டன.
எல்லா பொருள்களுமே இருக்குது. அது போக அந்த காரு, பைக்கு எல்லாமே இங்கே டெமோவில் இருக்குது. ஃபுட்டு வெரைட்டிஸும் நிறையா கொடுத்துருக்குறீங்க. இது போக அந்த பவர் லைன், பவர் சேவிங்கு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நிறையா. மொஸ்கிட்டோ, ஏன்னா அந்த ரெய்னி சீசன் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, ஸோ அந்த ப்ராடக்ட்ஸு நிறையா இருக்குது. பட் ஒன்றே ஒன்று இந்த சோலார் பவர் மட்டும் யாரும் யூஸ் பண்ணுறதே இல்லை, யாரும் அதை பார்க்குறதே இல்லை. பட் ஃபியூச்சரில் அது நிறைய யூஸுக்கு வரும்னு நினைக்கிறேன் நான். சோலார் பவர் எல்லா பொருள்களும் எது எது பார்க்கணும் வேணுங்கிறத வந்து வேறு எது பார்த்துக்கலாம். இல்லைன்னா ஒவ்வொரு சாமானுக்கும் ஒவ்வொரு இடங்களுக்கு அலைய வேண்டியிருக்கு இல்லையா. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்னிச்சர் போகணும்னா ஃபர்னிச்சர் மார்க்கெட்டுக்காகவே அலையணும். பைக்கு, காருன்னா எங்கேயே டெமோ எல்லாமே பார்த்துடலாம். டிஃப்ரெண்ட் கார்ஸும் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, உள்ளே உட்காந்து எல்லாமே சிட்டிங் எல்லாமே உள்ள ஃபீச்சர்ஸ் எல்லாமே கம்பேரேட்டிவ் ஸ்டடி பண்ணி they can purchase. இல்லை, இந்த மாதிரி expo வர்றப்போ தான் நம்மளுக்கு நிறையா விஷயங்களையும் ஒவ்வொரு ஐட்டத்தினுடைய ப்ராடக்டினுடைய ஃபீச்சர்ஸு, அதனுடைய என்னென்ன பெனிஃபிட்ஸு எல்லாத்தையும் தெரிஞ்சு கேட்டு எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கலாம்.
இது அடிக்கடி வைக்கணும் எதிர்பார்க்குறீங்க நீங்கள்?
ஆமாம், இந்த மாதிரி இயர்லி டுவைஸ் த்ரைஸ் இந்த மாதிரி இருந்ததுன்னா that will be better.
Shopping முடித்த களைப்பு தீர சுட சுட உணவு பரிமாற ஃபுட் கோர்ட்டும் இருந்தது. 4 நாள் dinamalar smart shoppers expo இன்றுடன் முடிந்தது. இறுதி நாளில் பெருமளவு மக்கள் திரண்டு வரவேற்பு கொடுத்தனர். தங்களுக்கு பிடித்த பொருட்களை வீட்டுக்கு அள்ளி சென்றனர். ஒரே இடத்தில் அனைத்து பொருட்களும் குறைவான விலையில் கிடைத்தது. கண்டிப்பாக 4 நாள் பத்தவே பத்தாது. வருடத்துக்கு 2 அல்லது 3 முறையாவது இதுபோன்று expo வைக்க வேண்டும் என மக்கள் கூறி சென்றனர்.
வாழ்க்கைக்கு தேவையான என்னென்ன பொருட்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் ஒரே இடத்துல கிடைக்கக்கூடிய ஒரு வசதியை பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு தினமலருக்கு முதல்ல பாராட்டு தெரிவிக்கணும். ரொம்ப சுத்தமாகவும் இருக்குது இந்த இடம். எல்லா இதுவும் சாதனமும் கிடைக்கிறது மட்டும் இல்லை, தள்ளுபடியோடு கிடைக்கிறது. அது தினமலர் வாசகன், நான் எம்பூராளாவே தினமலர் வாசகன். அது நேரடியாகவே வாங்கிடலாம். அது இது வரைக்கும் ஏதோ டெலிவரி பாய் மூலம் வாங்கிட்டு இருந்தது, இப்போது இதாகவே வாங்கிக்கலாம் சப்ஸ்கிரிப்ஷனாகவேன்னு. தினமலர் வந்து வாரமலர், சிறுமலர் எல்லா சகலம் அந்த காலத்துலேருந்தே நான் படிச்சுட்டு இருக்கேன். தினமலருக்கு உள்ள வருஷத்தை விட எனக்கு கொஞ்சம் வேணால் பாதி இருக்கலாம் வழியாக. தினமலர் வாசகம் நான் ரொம்ப வருஷமாக என்றைக்குமே தினமலர் வாங்காமல் விட மாட்டேன். அது மட்டும் இல்லை, அதில் ஒரு செய்திகள்னால் முதல்ல அதுவும் தமிழ்நாட்டு செய்திகள், இந்திய செய்தி, உலக செய்தி எல்லாத்தையுமே பார்க்கக்கூடிய ஒரு வசதி அதில் இருக்குது. அதனால் நான் தினமலர் எப்போவுமே எந்த பேப்பர் வாங்கினாலும் தினமலர் கண்டிப்பாக வாங்குவோம். டே டு டே லைஃப் அதுக்கெல்லாம் என்ன வேண்டியிருக்கோ அது இப்போ எல்லாமே இருக்குது. உங்களுக்கு ஃபர்னிச்சர் வேணும்னாலும் சரி, கார் வாங்கினாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரே இடம், ஆல் அண்டர் ஒன் ரூஃப்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இருக்குது. அது ஒரு சௌகரியம் இருக்குது. பட் இது வந்து ஒரு வாரம் ஒரு 4 நாள் தான் வச்சுருக்காங்க. இந்த கடைசி நாளில் நான் வெளியூருக்கு போயிருந்தேன், இப்போ தான் வந்தேன். இதில் ஒரு வாரமாவது இருந்தால் தான் எல்லாருக்கும் சௌகரியமாக இருக்கும். அதுவும் முக்கியமாக இப்போ எனக்கு பரவாயில்ல, இப்போ சாதாரண உள்ளவங்களுக்கு பணியில் இருக்கிறவங்களுக்கு வந்து விடுமுறை நாட்களில் இருந்ததுன்னா ரொம்ப சௌகரியமாக இருக்கும்.
ஆக்சுவலாக 4 நாள் expo நடந்தது. இது கடைசி நாள். நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்தது. சப்போஸ் ஒரு பர்ச்சேஸ்க்கு வந்து டோட்டல் ஃபேமிலியே வாங்குற அளவுக்கு dinamalar பண்ணி கொடுத்தாங்க. யாராவது ஒருத்தர் 2 பேர் தான் பர்ச்சேஸ்க்கு வருவாங்க. பட் இந்த dinamalar expo வில் என்னென்னா டோட்டல் ஃபேமிலி, அவங்க சைல்டு எல்லாம் டோட்டல் ஃபேமிலியே வந்து ஒரு ப்ராடக்ட் வாங்குற அளவுக்கு ஒரு ஃபுல் டிஸ்பிளே இருந்தது. மாஸ் டிஸ்பிளே, பெரிய டிஸ்பிளே வச்சுருந்தோம். அவங்களுக்கு கேட்குற அந்த ஆடிப்பெருக்கு டிஸ்கவுண்ட், ஆடி ரெண்டுமே சேர்ந்து டிஸ்கவுண்ட் வந்தது. அதை யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணோம். நல்ல க்ரௌடு, நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. ஸ்டார்ட் பண்ண ஃப்ரைடே அன்றைக்கி க்ரௌடு. நான் எந்த expo வும் ஸ்டார்ட் பண்ணுற அன்றைக்கி இருக்காது. இது ஃப்ரைடே அன்றைக்கி நல்ல க்ரௌடு இருந்தது. நல்லா சர்வீஸ் பண்ணியிருந்தாங்க. சப்போஸ் மெயின் கேட்லேருந்து வர்றதுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு அவங்க பேட்ரி கார்லாம் வச்சு வர வச்சுருந்தாங்க. எல்லா கஸ்டமரும் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. இந்த expo வில் யார் பாதி பேருக்கு கலந்துருக்க முடியாது, இன்ஃபர்மேஷன் பாதி பேருக்கு போயிருக்காது. அதனால் இந்த ஆஃபர் கண்டினியூ ஆகுது. எங்கள் பிரான்ச்சில் எல்லா பிரான்ச்லேயும் கண்டினியூ ஆகுது. டோட்டல் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா எல்லா இடத்துலையுமே கண்டினியூ ஆகுது. இந்த டிஸ்கவுண்ட்டு இந்த மாதம் ஃபுல்லாகவே கண்டினியூ ஆகுது. நீங்கள் வர முடியாதனால தான் நீங்கள் பிரான்ச்சுக்கு போகலாம். நியரஸ்ட் பிரான்ச்சு Chennai யிலலாம் எவரி 5 மினிட்ஸ்க்கு ஒரு பிரான்ச்சு. நீங்கள் எவரி 5 மினிட்ஸ் ரன் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் 10 மினிட்ஸ் ஒரு பிரான்ச்சு வந்துடும். இந்த ஆஃபர் எல்லாமே பிரான்ச்லேயும் போகுது. உங்கள் ஆஃபர் எப்போதுமே இந்த பிரான்ச் கிடைக்கும். அப்படி இந்த ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த expo முடிஞ்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.